Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீதிபதி பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்டதுல ரொம்ப முக்கியமானது, தப்பி ஓடிய நிர்வாகிகள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. எந்த அரசியல்வாதியும் பயன்படுத்தல, நீதியரசர் பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நீங்க ஒருத்தன் கூட நிர்வாகிகளாம் ஓடி இருக்கீங்க எஸ்கேப் ஆகி அப்படின்னு. அப்புறம் இது வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்ட விபத்து தான், இது விபத்து அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு தனிப்படை அமைச்சிருக்கு நீதிமன்றமே, அஸ்கா கார்க்கு தலைமையில நீதிமன்றம் அமைச்சிருக்கிறது. இந்த கட்சியினுடைய பேட்டர்னே எங்களுக்கு புரியல. நீதிபதி வந்து வியந்திருக்காரு, இது என்ன மாதிரி கட்சியா தவெக, செத்து போயிருக்கான், தலைவர் ஓடி போயிட்டீங்க, பொதுச் செயலாளர் ஓடி போயிட்டீங்க, யாரையுமே காணா, இன்னைக்கு வரையும் பதில் சொல்லலை, இது என்ன மாதிரியான கட்சிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க உங்க அனுபவத்துல?
ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச சமூக பொறுப்பு கூட உங்க கட்சிக்கு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கார் நீதிபதி. முதல்ல இதை விஜய்க்கு முட்டு கொடுத்த கட்சிக்காரங்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் சில பத்திரிகையாளர்களுக்கும் இதுதான் அவங்களுடைய பதில். ஒரு அரசியல் கட்சிக்கு இயல்பா இருக்க வேண்டிய ஒரு சமூக பொறுப்பு, நாம் என்ன செய்யறோம், என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதே உணராமலே ஒரு கட்சி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, it is a human made டிசாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க, விபத்துன்னு சொல்லலை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த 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 சம்பவம் வந்துட்டு மனிதர்களினுடைய தவறுதலால் ஏற்பட்ட ஒரு அழிவு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
மனிதர்களே ஏற்படுத்தியது,
ரொம்ப சரியான ஒரு அப்சர்வேஷன். இதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே அவ்வளோ திக்காக கூடி இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் விஜயனுடைய அகலமான அந்த வாகனத்தை உள்ள சொருகுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு திக்குலையும் பின்னாடி போகிறாங்க. அப்போத்தான் இந்த நெரிசல் ஏற்படுது, அப்போத்தான் மூச்சு திணறல் ஏற்படுது, அப்போத்தான் மயங்கி விழறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பத்திரிகையாளர்கள் அன்னைக்கே ரிப்போர்ட் பண்ணி மறுநாள் காத்தாலே வந்துருச்சு. இப்படி இருந்தும் கூட இங்கே இருக்கக்கூடிய அந்த திமுக, அதிமுக, சாரி அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இவங்கெல்லாம் திட்டமிட்டு அரசு பாதுகாப்பு தரல, நான் ஒரு போலீஸ்மேனு எனக்கு தெரியும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இந்த அண்ணாமலை போட்டு உருட்டினது, இதெல்லாம் பெருசாக்கிட்டு விவாதம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மை. ஆனால் உண்மை என்னன்னா, அங்கேருந்து வந்த செய்தி மறுநாள்லேருந்து நம்ம ஒன்று கவனிக்கணும். இது வந்துட்டு ஊடக வெளிச்சம் நிரம்பிய காலம், தொழில்நுட்ப காலம். அப்படியே அதை லைவ்ல எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
இல்லை ஒரு இப்போ வந்திருக்க ஒரு செய்தி நம்ம பாருங்க, ஆதவ் அர்ஜுனா மீது சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. யாருக்குமே அவங்க மூஞ்சி ஆமா சட்ட ரீதியான நடவடிக்கைன்னா அதாங்க பொறுப்பு.
சட்ட ரீதியா நடவடிக்கைனா கைது தான்.
நீ யாரு? ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, யார் இதுக்கு பொறுப்பாளி? அந்த இடத்துக்கு நீ வா. அதான் எல்லா விதமான அப்சர்வேஷனும் கொடுத்துட்டு கடைசியாக சொல்லிடுறது, ஆதவ் அர்ஜுனா மீது சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்க சென்னை உத்தரவு, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு, டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே ஆ ஊன்லாம் சொல்லிக்கிட்டு அவர் சும்மா ஏரோப்ளேன்ல ஏற்றி டெல்லிக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்களே, அவங்க உணரணும் அதெல்லாம். எப்படி
டெல்லிக்கு ஏதோ ஸ்போர்ட்ஸ் தொடர்பா போனா இருக்கிறாங்க.
எந்த புடலங்க தொடர்பா இங்கே நீ எதுக்கு நீ இருந்த? சரி, இவங்க இருக்கும்போது பத்து பேர் செத்து இருக்கிறாங்க. விஜய் இங்க பேச வரும்போது கையை உயர்த்தி கத்துறான் அவனும், இங்க பாரு அப்படிதான் செருப்பு தூக்கி வீசினா.
கவன ஈர்ப்புக்கு தான்.
கவனம் இருப்புக்குதா, ஏ இங்க என்ன நடக்குது பாரு, ஐயோ நீ பாட்டுக்கு எதாவது பேசிட்டு இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் கட்டுக்காத திரும்பி நின்று பேசுறாரு அவரு.
ஒருவேளை அவர் காதுல கேட்டுச்சா கேட்கலையா?
இல்ல இல்ல ஏங்க காதுல கேட்கலன்னாலும் கண்ணு கேட்கும் இல்லைங்க.
அங்க ஏதோ நடக்குதுன்னு
யோசனை, I can hear through my eyes அப்படின்னா சில விடயங்கள் என்னன்னா என் கண் வழியா நான் கேட்டேன் அப்படின்வான். அது என்ன அப்படின்னம்னா இன்சிடென்ட் பேசுது இல்ல, கண்ணு அதானே எல்லாமே உன் காது கேட்டணுன்ற அவசியம் இல்லை, உன் கண்ணு முன்னாடி நடக்குது, நீ தானே தண்ணி பாட்டை தூக்கி போடுற. அப்பாங்க அந்த மயக்கம் முட்டுறவங்க அந்த மயக்கம் முட்டுறவங்க அப்படி அப்படி சரிஞ்சு விடுறான் விஜயே. அப்புறம் வந்துட்டு அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடரலாமான்னு கேட்குறாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா தான் ஆ பேசு அப்படின்னு சொல்றான். அதான் இன்னைக்கு ஆதவ புடிச்சிடா பிடிச்சி உள்ள போட்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ நல்ல தெளிவாக தெளிவாக போச்சு. இந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பாஜக தலைவர் இங்க இருக்கக்கூடிய அவரு, அப்புறம் டெல்லியிலேருந்து வந்தவங்க, அப்புறம் இந்த நடிகை தலைமையில வந்த ஒரு குழு, எல்லாமே இங்க அரசியல் உருட்டு உருட்டாங்க அப்படின்றது இன்னைக்கு நீதிமன்ற விசாரணையின் மூலம் வெட்ட வெளிச்சமாக்கி விட்டது. தோட நிறுத்திக்கிற நீதிமன்றம் இது. நீங்க ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கட்சிக்கு இயல்பாக இருக்க வேண்டிய சமூக பொறுப்புணர்வு கூட இல்லையே, என்ன விதமான கட்சி நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இயல்பா இருக்கும் இல்லையா, தண்ணி கொடுக்கணும் மக்களுக்கு, இந்த மாதிரிலாம் நடக்குது, சீக்கிரம் வாங்க, இங்க ஜனங்க திரண்டுகிட்டு இருக்கிறாங்க, என்ன பதில் சொல்றது புரியல, வெயிலும் சாத்துது, எதையுமே இவங்க சொல்லலை, இல்லை எதையுமே விஜய் கேட்கல. இதுதான் விசாரிக்க விசாரிக்க வேண்டிய முக்கிய இடம். இவங்க இப்படி மக்கள் வந்துட்டு படுற அவஸ்தையை விஜய்க்கு சொன்னாங்களா, இல்ல சொன்னதை விஜய் கேட்கலையா?
இது நமக்கு தெரியாது.
ஆமா தெரியாது. ஏன்னா முதல்ல பேச வேண்டிய எட்டே முகால் கூட்டம் நாமக்கல் கூட்டத்துக்கே அவர் ரெண்டே முக்காலுக்கு தான் வந்து பேச ஆரம்பிக்கிறார்.
அப்ப இந்த விஷயத்தை ரொம்ப ஆராய வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் சொல்லியிருக்கு,
அவங்க கேட்டா நாங்க எட்டு டு மூணுன்னு தான் டைம் கேட்டோங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
இல்லைங்க எட்டு டு மூணு டு பத்து கேட்டன்றது இவங்க சொல்றாங்கங்க.
மூணு டு பத்து. ஆமா.
அங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா பன்னெண்டு மணிக்கு பேசுறாருன்றதை அங்க இருக்கிறவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. ஒன்பது மணிலேருந்தே அங்க கூட்டிடுறாங்க. எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நானும் வந்துட்டு எல்லாத்தையுமே இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நான் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இது பாருங்க, இது மறுநாள் காத்தாலே வந்து ஹிந்து, நான் இது காட்டி காட்டி நான் சொன்னேன், நிறைய பத்திரிகை போட்டார் reporting. Long wait, poor planning led to stampede at Karur. இதுல ஒரு இடத்துல போறாரு பாருங்க, the organisers had announced that T V K president Vijay would speak at noon. Noon என்ன? நூன்னா பன்னெண்டு மணி, நண்பகல்னு அர்த்தம். The crowd began to assemble from nine A M. அப்போ அப்போத்துலேருந்தே அவங்க கூடுறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பலரும் வந்துட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பிட கூட கூடாத அந்த இடத்த காப்பாற்றிக்கணுன்றதுக்காக இருந்தாங்க அப்படின்றத ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. இதுல மெயினான விஷயம் அந்த வெஹிக்கிள் எடுத்து வந்து உள்ள சொருவனத்தான். அது அவர் சொல்றாரு பாருங்க இந்த reporter, the size of the crowd doubled at the meeting spot as the people who accompanied Mister Vijay vehicle also joined those who are already waiting there. அங்க ஏற்கனவே காத்துட்டு இருந்த கூட்டத்தோட விஜயோட வந்தவங்களும் சேர்ந்து அந்த கூட்ட எண்ணிக்கை அதிக அதிகரிச்சிருச்சு. The problem began when the crowd was forced to make way for Mister Vijay's vehicle. விஜயனுடைய வண்டியை நடுவில் கொண்டாந்து நிறுத்தணுன்றதுக்காக எல்லாரும் தள்ளி போனாங்க. அப்போ அவர் சொல்றாரு, this ended in this stampede. இது தாண்டா நெரிசலையை உருவாக்குச்சு. The fans who could not move further behind began fainting. அப்ப இதுல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது அப்படின்றாரு. அதனால தான் நீங்க நீதிமன்றம் சொல்லிச்சு, கேட்டிருக்குது போலீஸை பார்த்து, ஏன் விஜயனுடைய வெஹிக்கிளை நீ கான்ஃபிஸ்கேட் பண்ணல? அவங்க நேற்று ஆயுத பூஜை கொண்டாடுங்களே, அந்த வண்டியை ஏன் பிடிச்சி உள்ள கொடுத்து உள்ளதுக்கு போடல, சீஸ் பண்ணி கொண்டாந்துருக்கணுன்றான். ஏன்னா அதுதான் காரணம், அதை எடுத்து நடுவில் நிறுத்துறது தான் காரணம். அதுக்கு உள்ள இருந்த விஜய் மட்டும் பொறுப்பாக மாட்டாரா? ஒரு இனானிமேட் காரணமாகுமா? அதுக்குள்ள இருக்கிற மனுஷன் காரணம் இல்லையா? அப்போ உள்ள இருந்தவங்களாம் யாரு? பிடிச்சி உள்ள எடுத்து கேஸ்ல ஃபைல் பண்ணு. இப்ப விஜய் தானங்க மைய புள்ளி. சிஎம் சார் பழி வாங்குறதுன்னு என்ன பழி வாங்குங்க சார் அப்படின்றாரு. அந்த துணிச்சல் எங்கேருந்து வந்துச்சுன்னம்னா, இந்த போலியாவே உருட்டானுங்க பார்த்தீங்களா சுத்திலும் ஒரு ஒருத்தனும் இந்த எடப்பாடி பழனிசாமி, இந்த அண்ணாமலை, அப்புறம் எல்லாம் வந்தவனெல்லாம் மருத்துவமனைக்கு போனது காரணமே என்னன்னா, மருத்துவமனைக்கு போயிட்டு பார்க்குற மாதிரி பார்த்துட்டு வந்துட்டு வெளியில வந்துட்டு அரசு தான் காரணம், போலீஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்றது. என்ன பண்ணுவாங்க போலீஸ்?
இல்ல அதுவும் செந்தில் பாலாஜி ஏதோ திட்டமிட்டு நபர்களை உள்ள அனுப்பி விஷவாயு செலுத்தி கழுத்தை நெரிச்சு செருப்பை கழட்டி எரிஞ்சது எல்லாமே செந்தில் பாலாஜியால தான் சொல்றாங்களே.
எல்லாம் ஏதோ இதோ இப்போ இப்போ சொல்லியிருக்காரு, இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே நீதிமன்றத்துல, ஏதோ Where is the evidence? ஏன்னா நீதிமன்றத்தில் வந்துட்டு ஒன்று ஆதாரம் பேசணும், இல்லை சாட்சியம் பேசணும், ரெண்டுமே இல்லை இல்லை. அதான் சொன்னேன், அந்த வண்டியை பிடிச்சி ஏன் உள்ளே போடலை? நீங்கள் அந்த ஆர்கனைசர்ஸ் மேலேயே ஒரு லீனியண்ட்டாக நடந்துட்டு இருக்கிறீங்கன்னு போலீஸை பார்த்து கேட்டிருக்குது. அவன் அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த ஆர்கனைசர்ஸ்.
விஜயும் ஓடி போயிட்டாப்ல.
ஆமாம், விஜய் தான் முதல்ல ஓட்டம். ஏன்னா தலைவர்ல அவர் தான் முதல்ல ஓடுறாரு அவரு. நீங்கள் ஏன் இவங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் இவங்க மேலே ஏன் கரிசனம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய வழக்கு தொடர வேண்டும் உயர்நீதிமன்றம். இப்போ நீ இது வரைக்கும் போட்டிருக்கிய கேஸு இது பத்தாது.
ஆ ஆ. விஜய் மீது விஜய் மீது வழக்கா?
இப்போ நீ ஆமாம் எல்லாமே, அதாவது மொத்த வழக்கையும் நீ வந்துட்டு ஆரம்பத்திலிருந்து போடு.
விஜய் மீது என்ன வழக்கு போடுவாங்க?
விஜய் மீது என்ன அப்படின்னம்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தூண்டிய வழக்கு தான்.
ஆ ஆ.
இப்படி ஒரு சம்பவம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தார்.
நீ தான் உன்னை பார்க்க வந்த கூட்டம் தான்.
இப்போ கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னம்னா இந்த இடத்துல என்ன போட்டிருக்குது case, one nought nine culpable homicide not amounting to murder அப்படின்னம்னா குற்ற ஒரு கொலை குற்ற நோக்கமற்ற ஒரு செயல், ஆனால் அது கொலையில் முடியுது.
ஆமா.
அதுக்கப்புறம் one ten attempt to commit culpable homicide, நாம் செய்யக்கூடிய வேலை மரணத்தை நிகழ்த்தும் அப்படின்னு தெரிஞ்சே செய்த செயல். The one twenty five B act endangering life or personal safety, மற்றவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அவங்களுடைய தனித்த பாதுகாப்பிற்கு ஊறு விளைவிக்கும்ன்றது தெரிஞ்சே எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இருநூத்தி இருபத்தி மூணு disobedience to order duly promulgated by public servant, ஒரு காவல்துறை அதிகாரி பிரகடனம் செய்த அந்த உத்தரவை முழுமையாக புறக்கணித்தல். இந்த நாலு இது தான் செக்ஷன் தான் போட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா நெக்ஸ்ட் பதிவு நீதிபதியால் காட்டப்பட்டது. எல்லாத்தையுமே வந்துட்டு வரிசையா வந்துட்டு பாருங்க, நீதிபதி கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்துட்டாரு. இந்த வண்டியை தூக்கி உள்ள போடணும், அந்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் துரத்தி துரத்தி கைது செய்யணும். ஏன்னா இந்த போனாங்க இல்லையா, எங்களெல்லாம் வந்துட்டு ஜா முன்ஜாமீன் கேட்டு அதுக்கெல்லாம் இடமே இல்லைன்ட்டாரு. அஸ்ரா கார்க் வடமண்டல ஐஜி தலைமையில ஒரு விசாரணை குழுவை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப இதைத்தான் கவனிக்கணும். இதையெல்லாம் மறைச்சு லைட்டா இந்த வழக்கை வந்துட்டு போலீஸ் போட்ட வழக்கு ஒன்றும் லைட்டா கிடையாது, ஆனா பெருசா இன்க்ளூட் பண்ணல விஜயையோ இல்லை அவங்களுடைய மற்ற நிர்வாகிகளையோ அவங்க உள்ளடக்கம் செய்யவே இல்லை, உட்படுத்தவே இல்லை. அதுதான் இன்னைக்கு வந்துட்டு வந்திருக்கு. இது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் நீங்க இந்த சிறப்பு புலனாய்வு குழு புலனாய்வு குழு இன்வெஸ்டிகேஷன் டீம் அதுக்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே அருணா ஜெகதீசன் வந்து ஒரு தனி ஆணையம் அது இருக்கு. இது போலீஸுக்கு வந்துட்டு இது பண்றதுக்காக அஸ்ரா கார்க் தலைமையில அந்த ஒரு புலனாய்வு குழு வந்துட்டு போட்டிருக்கு நீதிமன்றம். அருமையான ஒரு முடிவு இதுதான். அதாவது இந்த இந்த புரட்சி ஏற்படணும், புடலங்காய் ஏற்படணும்னு சொல்லிட்டு ஏதோ இவங்கெல்லாம் யோக்கியங்க மாதிரியும் ஏதோ காவல்துறையினால் அது ஏற்பட்டது மாதிரி புடலங்காய் தெரியும்.
புரட்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க, ஒரு லாட்ரி வித்துட்டு கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தனை கட்சியில சேர்த்துக்கிட்டதை நான் எதிர்த்தே நான் போ பதிவு போட்டேன். விஜய் நேரடியா போட்டேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தையில இருந்தார் அவர்.
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் இருக்கட்டும், எங்கன்னா இருக்கட்டும், நான் போட்டது இதுதான், சேர்த்துக்க கூடாது. அதே மாதிரி இந்த சிடிஆர் நிர்மல் குமார் அப்படின்ற ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஆளு, ஆமா கூடாது.
பிஜேபி பிஜேபி
அதான் என்னோட அப்செக்ஷனுக்கு காரணம். ரெண்டு ப்ளஸ் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துனது. இதுக்கப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு என்னன்னா, விஜய் பேசுற ஒரு இடத்துல நாகப்பட்டினத்துல பேசும்போது, சரி அது நம்மளோட எஜெண்டா கிடையாது, கவனிங்க இந்த வார்த்தையை, எஜெண்டான்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு ஒன்றும் அரசியல் முதிர்ச்சி எல்லாம் கிடையாது. அப்போ இந்த விஷயம் தெரியுது, நம்மளோட எஜெண்டா இதான். என்ன எஜெண்டா? டிஎம்கேயை டேமேஜ் பண்ணோம், அவ்வளவுதான். அதுக்காக பெரிய அளவுக்கு கூட்டம் கூட்டுறது, அப்படியே அதை காட்டுறது, விஜய் தான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எடப்பாடி இது, அவ்வளவுதான், திமுகவுக்கு தாவே கிட்டத போட்டி ஆ இப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு மூணே வாரத்துல வந்துட்டு அப்படியே சும்மா அந்த சீட்டுக்கட்டு கோட்டை மாதிரி அப்படியே சரிஞ்சிருச்சு.
ம். இப்ப ஒரு இவ்வளவு தூரம் வந்து இப்ப அஸ்கார்க்கு இப்ப தனிப்படையில வந்து ஆதவ் அர்ஜுனாவையும் கேள்வி கேட்கணும்னு சொல்லிருச்சு. என்ன பண்ணணும்,
இல்ல இல்ல போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிடுச்சு, கைது பண்ணி.
கைது பண்ணுங்கிற அளவுக்கு போயிருச்சு.
ஆமா, அதான் அர்த்தம், அதான் அர்த்தம்.
ஆ ஆ ஆ
இன்க்ளூட் பண்ணாததெல்லாம் ரொம்ப தப்புங்க.
ம்.
லேட்டா வழக்கு போட்டது தப்பு. முதல்ல என்னன்னா, விஜய் மீது கம்பல்சரி வழக்கு.
அப்ப விஜய் மீதும் வழக்கு பதியும்ல,
நாங்கள் ஆரம்பத்தில இருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், விஜய் மீது வழக்கு போட வேண்டும்.
கைது கூட செகண்டரி, ஃபர்ஸ்ட் வழக்கு பண்ணுங்க.
வழக்கு போட பதிவு பண்ணுங்க, நீதிமன்றம் முடிவு எடுக்கட்டும். கைது பண்றது இல்லை, விசாரணைக்கு உட்படுத்த. முதல்ல எட்டே முக்காலுக்கு நீ இருக்க வேண்டிய நாமக்கல்லுக்கு ஏன் ரெண்டே முக்காலுக்கு வந்து அதுக்கான பதில சொல்லு. உனக்கு என்ன வசதி இல்லை, நீ சார்ட்டர்டு ஃபிளைட்ல வந்து இறங்குன, அது எட்டே முக்காலுக்கு பிடிச்சது ஆறு மணிக்கு பிடிச்சாலும் பிடிச்சிட்டு ஆறே முக்காலுக்கு வந்து நாங்கள் எட்டே காலுக்கு வந்திருக்கலாமே. எதுக்கு தாமதிச்ச? நீ ஒரு ஒரு இடத்துலையும் தாமதிச்சிருக்கிற. திருச்சிக்கும் தாமதமாக தான் வந்த.
ரசிக்கிற உனக்கா மக்கள் வெயில நிக்கிறத.
ஆ இல்ல இல்ல ஒரு திட்டமிட்ட செயல்பாடுன்ற, இதனால பாதிப்பு ஏற்படும்ன்றதை தெரிஞ்சே திட்டமிட்ட செயல்பாடு இது.
ம்.
அதுதான் நீ ஒன்றும் சைக்கிள்ல வரல, அங்கேயிருந்து ஃப்ளைட்ல வர, ஃப்ளைட்ல வந்துட்டு ஒரு குறுகிய தூரத்தை கடக்கிறதுக்கு நீ ஒரு கார் எடுத்துக்கிற, அதுக்கப்புறம் தான் நீ பஸ் பஸ்ல நீ ஏறுற. பஸ் ஏற்கனவே போயிட்டு முன்னாடி நிற்குது, உன்னுடைய பிரச்சார வாகனம். அப்ப எல்லாமே ஒரு திட்டமிட்ட செயல் இவரதை பொறுத்த வரைக்கும். லேட்டாக போகிறது, அது வரைக்கும் ஜனங்க அப்படியே கூடி இருப்ப இதுக்கு இருக்கிறது, அதுக்கப்புறம் இவர் பேச தொடங்குறது, இதுதான் இவரை பார்க்க வந்த கூட்டம் தான் எல்லாமே. நீங்கள் செத்து போய் கிடக்குது, அவ்வளோதான்.
இல்ல இப்ப அவங்க வந்து இந்த அரசின் மீது அவங்க வைக்கிறது இருக்குல்ல, அதாவது இவர்களை ஒழுங்குபடுத்தியிருக்கலாமே, இவர்கள் பதினெட்டு வயசு பசங்க தானே, இவங்க ஒழுங்குபடுத்தியிருக்கணும். சில பேர் இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க, அதான் கடந்த மூணு மாநாடாவே ஒழுங்கின்மை நிறைய கூட்டம் வருதுங்கிறப்ப நீங்க பத்தாயிரம்னு சொன்னா நம்புவீங்களா, கூட வரும்னு உங்களால கெஸ் பண்ண தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்களே.
இந்த பாருங்க, காவல்துறை வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன ஏற்பாடு பண்ணாங்கன்றது தெரியாது. அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை ஏற்பாடு பண்ணவனா தமிழ்நாட்டு வரலாற்றுல மிகப்பெரிய மனித சங்கிலி போராட்டத்தை வந்துட்டு பேரழிப்புக்கு எதிரான பேரியக்கம் காக்கா ஈரார்களின் சண்முக சுந்தரம் நாங்கள் மூணு பேரும் பெரிய ஒரு குழுவா நின்று நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். மரக்காணம் டு ராமேஸ்வரம் அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம், ஆறு லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அலாங் the national highway. எங்களுக்கு ஒன்றும் காவல்துறை அனுமதியெல்லாம் தரலையே, நீதிமன்றத்தில் போட்டு தான் வாங்கணும். நீதிமன்றம் என்ன சொல்லுது? With all conditions consider their request. போயிட்டு நான் முழுமையாக என்னோட சிக்கல் என்னன்றதே நான் பேசியிருக்கிறேன். அங்கே இருக்க ஒரு டிஐஜி கிட்ட, டிஜிபி அலுவலகத்தில் போயிட்டு பேசி நாங்கள் பர்மிஷன் வாங்கினோம். நாங்கள் நடத்தினோம், ஒரு கேஷுவாலிட்டி கூட கிடையாது. என்ன நாங்கள் போலீஸ்கிட்ட என்ன நேரத்துக்கு சொன்னோம்? அஞ்சு டு ஆறு, அதே தான் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் மூணு மணிக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு நாங்கள் ஒன்றும் அசம்பிள் ஆகலை. ஏன்னா ஹைவேல நாங்கள் செய்கிறோம், அந்த பொறுப்புணர்வை நாங்கள் காட்டினோம். புரியுதுங்களா? போலீஸ் எப்பொழுதுமே பர்மிஷன் வந்துட்டு சில தடவை எங்களோட கைக்கு கட்டுப்பாட்டை மீறி போயிடும் அப்படின்னா பர்மிஷன் தரமாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல என்னன்னா, ஒரு கட்சி நடத்துது அப்படின்னு வரும்போது அவங்கள நம்பி தான் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் திட்டமிட்டு முதல் திருச்சியில மரக்கடையில பேசினாரு, அந்த முதல் கூட்டத்தில இருந்து இவர் தொடர்ந்து காவல்துறையினுடைய எந்த விதமான கண்டிஷனையும் இது பண்றதில்ல. இவரும் வந்துட்டு சின்சியரா வந்து கலந்துக்கல. ஒரு தலைவர் வராங்க, முதல் கூட்டத்துல அந்த குறித்த நேரத்துல வந்துருவாங்க, அடுத்தடுத்த கூட்டம் தாமதிக்கலாம், இதான் நம்ம பார்த்துருக்கோம். இவரு முதல் கூட்டத்துக்கு ஆறு மணி நேரம் லேட்டு, ஏழு மணி நேரம் லேட்டு. கேட்டால் ஆறு கிலோமீட்டரை கடக்க ஆறு மணி நேரம் ஆனது. இதுதான் எங்களுக்கு செய்தி. இதைத்தான் அங்கே கூட இருக்கிறவங்க செய்யறாங்க. அடுத்த புடிச்சு போட்டு ஆதவ் அர்ஜுனா உள்ளன்றாங்க. புரியுதுங்களா? ஏன்னா இவங்களாம் அப்படி அட்வைஸ் பண்றாங்க. அதாவது நீ வந்துட்டு என்ன ரோட் ஷோ நடத்த மாட்டேன்னு சொன்ன சொன்ன இல்லையா, நான் நடத்துறேன், என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? இந்த காவல்துறை ஒன்று ஒன்றுத்துக்கு வழக்கு பதிவு பதிவு பண்ணி வச்சிருக்கோம், பதிவு பண்ணாத இருந்திருக்காது, வழக்கெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டோம்னா நம்மளுக்கு பெருசா தெரியுது, அவ்வளவுதான்.
இப்ப ஏற்கனவே சசிகலா வந்து இந்த சிறையிலிருந்து வந்தப்போ ஒரு பெரிய கூட்டம் வந்ததுல, இவ்வளவு நேரம் ஆச்சு, ஊருக்கு கிருஷ்ணகிரி ஓசூர் வர்றதுக்கே நேரம் ஆயிடுச்சு, அங்க வந்து ஜெயலலிதா நினைவு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுனாங்க.
ஆமா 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 வழியாறு வழியாறு ஆமா ஆமா
ஆனா அங்கெல்லாம் கூட இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கல. இத்தனைக்கும்
நடக்கவே நடக்காதுங்க. எங்க எம்ஜிஆர் நாங்க இருபது லட்சம் பேர் திரண்டோம் டெசோ மாநாட்டுக்கு மதுரையில.
எண்பத்தி நாலு
ஆமா, இருபது லட்சம் பேர்.
திமுக நடத்தினது.
ஆமா, டெசோ தமிழ் தமிழோட சப்போர்ட்டர்ஸ் ஆர்கனைசேஷன் பேரு. சுப்பிரமணிய சாமி, வாஜ்பாயி எல்லாரும் வந்தாங்க. அந்த அவ்வளோ பெரிய மாநாட்டில் ஒரே ஒருத்தன் கூட காயம் முடியல. நாங்களாம் எங்களால் குத்துக்கால் போட்டு தான் உட்கார முடிஞ்சது, சமணம் போட்டு கூட உட்கார முடியல, அவ்வளவு கூட்டம்.
ஆனா சுத்திலும் மைக்கு லைட்டு எல்லாம் போட்டு அந்த கூட்டம் நடந்துச்சு. புரியுதுங்களா? ஹைவேல டைட்டா வாகனங்கள் போய்கிட்டே இருந்துச்சு காத்தால இருந்து நைட்டு வரைக்கும். ஏங்க விடுதலை சிறுத்தைகள் நடத்துறாங்கங்க, ஏன் ஜனநாயக எழுச்சி மாநாடு ஒன்று நடத்துனாங்களே, எவ்வளவு பெரிய கூட்டம் அது.
நல்ல கூட்டம் வருது. இப்ப திருச்சியில நடத்துறாங்க, பயங்கர கூட்டம் வந்தது. ஆனா இந்த மாதிரி சம்பவங்கள், கேவலமான சம்பவங்கள் எதுவுமே நடக்கலையே.
எதுவுமே நடக்காதுங்க.
வீட்டை உடைச்சிட்டான், கேட்டை உடைச்சிட்டான், மரத்து மேல ஏறிட்டான்னு எதுவுமே நடக்கலையே.
காரணம் என்னன்னா, ஆமா எதுவுமே வராது. ஏன்னா கட்சின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா அது தலைவனுக்கு கட்டுப்பட்டதா இயங்கணும். அதான் இவர் கேட்கிறாரு, என்ன விதமான தலைமைத்துவ பண்பே இல்லை என்பதையே உங்களுடைய செயல் காட்டுகிறதுன்னு நீதிபதி சொல்றாரு.
ம்
தலைமைத்துவ பண்பே இல்லைன்னா யார் அது குறிக்குது?
விஜயை தான் குறிக்குது.
ஆஹ் அவ்வளவுதான். ஏன்னா அங்க திருமாவளவன் வந்துட்டு மைக்கை எடுத்தார். திருமாவளவன் உள்ள வந்தாருனாலே, ஒரு போராட்டத்துக்கு வந்தாருனாலே ஆர்கனைஸ் பண்ணுவார். வந்தவொடனே கீழே வேலை செஞ்சுட்டு தான் அவர் மேடைக்கு மேடைக்கு போவார். அந்த மாதிரி அவர் எல்லாத்தையுமே அவரே பண்ணிட்டு தான் அப்புறம் செய்வார். அவர் எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தலைவருக்கு கட்டுப்பட்டதா இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூட்டினாங்க மதுரையில ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் வந்துட்டு பண்ணும்போது கேப்டன் என்ன பண்ணுவாரு, மேல இருந்து உரும்பு ஏய் அப்படின்னாருன்னா
வர்றவா அடிக்கவா அப்படின்லாம் கேட்பாரு.
அப்படின்ற மாதிரி கேட்பாரு, தொலைச்சிருவேன் அப்படிலாம் பேசுவார் அவரு. இதுதான் வந்துட்டு அந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்றது.
வைகோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகுது.
ஆமா ஆமா
இந்த ஸ்டாம்பீடுன்னு ஒன்று நடக்குது, நெரிசல்ல ஒருத்தர் ஏற கீழே விழுந்துட்டா அது மேல ஏறி நடந்து நிறைய பேர் செத்து போயிடுவாங்க, சின்ன பயல்களா இருக்கீங்க, நான் அடிப்பேன் இப்படியே சொல்றாரு வைகோ.
ஆமா ஆமா ஆமா
அப்புறம் நாளைக்கு அந்த பத்திரிக்கை என்னை போய் தப்பா எழுதுவான். அவர் எந்த பத்திரிக்கை சொல்றாருன்னு தெரியும், காத்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா ஆமா
ஈழத்தை ஆதரிச்சு பேசுற கட்சியை அவமானப்படுத்த ஏதாவது எழுதி போடுவான் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆ ஆ ஆமா இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஏதோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது மல்லை சத்யாவெல்லாம் சொல்லி சொல்றாரு.
ஆமா, ஏன்னா அந்த அளவிற்கு வந்துட்டு ஒரு தலைவன் வந்துட்டு ரசிகர் தன்னுடைய தொண்டர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்துவான். ஏன்னா ஒழுங்கா இருக்கணும். நான் பேசுனேங்க விஜயனுடைய அந்த அரசியல் பயிலரங்கத்துல இந்த ஒழுக்கத்தை பத்தி, மாநாட்டில் நீங்க எப்படி நடந்துக்கணுன்றத நான் பேசின அரசியல் பயிலரங்கத்துல, ஆத்தூர்ல நடந்த அரசியல் பயிலரங்கத்துல. ஏன்னா என்னை பேச சொன்னாங்க அதை. ஆ புரியுதுங்களா? அப்போ இதுதான். ஆனா விஜய் இதை கண்டுக்கிறதே இல்லை.
அவருக்கு இந்த கான்செப்டுக்குள்ளேயே வரல. அவரு இத்தனைக்கும் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுல அவருக்கு, ஒண்ணுமே தெரியல.
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது பாட்டு ஐயோ விடுங்க. அதான் சொல்லிட்டேன் நான், அரசியல் புரிதலை அரசியல் புரிதல் அற்ற ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். நான் பா ஏன்னா நான் பக்கத்துல இருந்து அதனால சொல்ல வரேன். எனவே இந்த நீதிமன்றம் நீ கேட்குது இல்லை, நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படிதான் நீதிமன்றம் நீ கேட்டுருக்குது. நீதிபதிகள் அப்படிதாங்க கேட்டிருக்கிறாங்க. தா தவெக தலைவருக்கு தலைமைத்துவ பண்பே இல்லை என்பதையே இந்த நிகழ்வு காட்டுகிறது. ஏன்னா விட்டுட்டு ஓடல இல்லை நீ. சரி, அங்கேருந்து போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் இல்லை, நீ போயிட்டு ஏர்போர்ட்ல போயிட்டு நீ ஏரோப்ளேனை பிடிக்க போற, சார் முப்பது பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்றான்.
உடனே திரும்பி வந்திருக்கணும்ல. நீ
ஆமா பேசியிருக்கணும்ல.
நீ பயந்துட்டு ஓடுற சொல்ல சொல்ல இரியா என் ஸ்கிரிப்ட்ல அது இல்லையாங்கிற.
ஆமா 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 அவ்வளவுதான். ஏன்னா காரணம் என்னன்னா அதுக்கு உள்ளூர் அந்த குற்ற உணர்ச்சி, நம்ம தானே தாமதிச்சோம், நம்மளால தானே இந்த மாதிரி ஏற்பட்டுச்சு, சோறு தண்ணி இல்லாத அவன் காத்துக்கிட்டு இருந்தது தான். எழுதுறான் பாருங்க, அதை எழுதுறாங்க பாருங்க.
Many of them, including women with children and girls, continued to wait in spite of the scorching sun. கடுமையான அந்த வெப்பநிலையிலையும் அவங்க இருந்தாங்க. Some of them even skipped lunch to keep their spots. இந்த இடத்துல விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காகவே அவங்க வந்துட்டு சாப்பாடு கூட சாப்பிடல. எப்படியாப்பட்டவங்களை கொஞ்சமாவது நீ முறைப்படுத்தலாம்ல. எனவே இன்றைக்கு நீதிமன்றம் இங்க நடந்த ஒரு அரசியலை முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுடுச்சு. இந்த எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் இந்த அண்ணாமலை, அப்புறம் இந்த ஜெயமாலினி, ஹேமமாலினியா ஹேமமாலினி எல்லாம் இந்த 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 கொசரர்களுடைய இதெல்லாம் வந்துட்டு கிழிச்சு தொங்க விட்டுட்டான்.
ம். <laughs> ம்.
இவ்வளவுதான்டா நீங்க.
கண்டிப்பா எல்லாரையும் கிழிச்சு தொங்க விட்டாங்க. வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.